எனக்கு தலையில ஸ்டார்ட் பண்ணி கீழே வரைக்கும் எல்லா ப்ராப்ளமும் இருக்குது. நான் வந்து ஒரு நர்ஸாக ஒர்க் பண்ணேன். அந்த டைம்ல நான் என்னுடைய கேர் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் இப்போ வந்து சைனஸ் ப்ராப்ளம் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. சைனஸ் ப்ராப்ளம் எனக்கு நெய்பர் வந்து கொஞ்சம் எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி முத்திரைகள் வந்து நீங்க பாருங்க, அது நல்லா எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது, எனக்கு அது பிரயோஜனமா இருக்குது. ராஜேஷ் சார் கல்பனா மேம் வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருப்பாங்க, நீங்க அதை யூடியூப்ல போட்டு பாருங்க அப்படின்னாங்க. அது நான் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பாக்குறப்ப அது எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் கிளாஸ்ல எதுக்கு சேரணும், தான் இவ்வளோ இருக்குல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த மனசுல ஓடிட்டே இருந்துச்சு. அவ்வளோ என்ன பெரிய இது வந்துட போதுன்னு தான் என் மனசுல ஓடுச்சு. இருந்தாலும் என்னதான் உள்ள போய் பார்ப்போமே கிளாஸ்க்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்ல வரப்ப நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஐயோ நம்மள மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்களே அப்படின்னு யோசிச்சேன் நான். ஆஹ் தெரிஞ்சப்போ எனக்கு இந்த மகாசிரசு முத்திரை, இந்த சைனஸ்க்கு வந்து மகாசிரசு முத்திரை வண்டர்ஃபுல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. மகாசிரசு முத்திரை பண்ண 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 எனக்கு அந்த அலர்ஜி கொஞ்சமா, அதாவது முதல்ல வந்து என்ன பண்ணுவேன், ஸ்டீம் எடுப்பேன், விக்ஸ் போடுவேன், என்னென்னமோ மருத்துவம் சொல்லுவாங்க, மெடிசனு சீனோரஸ்ட் போடுவேன், நிறைய மெடிசன்ஸ் எடுப்பேன், பேராசிட்டமால் போடுவேன், நைட்டு தூங்க முடியாது. இப்போ என்னன்னு பார்த்தா தலை குளிச்சுட்டா எனக்கு அந்த சைனஸ் ப்ராப்ளம் லைட்டா வந்துச்சுன்னா இப்போ எனக்கு குறைஞ்சிச்சு. வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன், உடனே இந்த மகாசிரசு முத்திரை வச்சுன்னா உடனே ஒரு தடவை வைப்பேன். சில நேரம் சிவியர் இருந்துச்சுன்னா ரெண்டு டைம் மூணு டைம் அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடும். ஃபைவ் மினிட்ஸ் இப்போ சிக்ஸ் மினிட்ஸ் இவ்வளோதான், இதுக்கு மேலே கூட வைக்கிறது கிடையாது நான். அது ஒரு கிளியர். செகண்ட் திங் வந்துட்டு எனக்கு ஆஸ்மா ப்ராப்ளம் இருந்துச்சு. உங்களை வந்து நான் மீட் பண்ணேன், ஆன்கோ இது எடுத்துக்கிட்டேன். அப்போ அந்த டைம்ல வந்துட்டு எனக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணது வந்து அவங்க trichy க்கு வரக்கூட என்னால் முடியலை. அப்போ நாங்கள் வந்து உங்களை மீட் பண்ண போகிறப்ப எனக்கு அப்படியே மூச்சு வாங்குது, எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. நீங்கள் என்னை ஆன் the வேல போயிட்டு இருக்கப்ப காரிடர் சொன்னீங்க, மேம் நீங்கள் கஷ்யப்ப முத்திரை வச்சுக்கோங்க அப்படின்னீங்க. அந்த கஷ்யப்ப முத்திரையை வச்சுட்டு நான் எப்படி நான் பேச போறேன்னு பார்த்தா உங்ககிட்ட வந்து பட பட படபடன்னு பேசுறேன். அப்போ நீங்க என்கிட்ட கேட்டீங்க, என்ன மேம் நீங்க இயற்கையாவே நீங்க இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்னு கேட்டீங்க. இல்லையா, நான் என்னமோ நான் பேசுறேன் படபடன்னு செல்லங்களா இந்த மாதிரி பேசுறேன். அந்த மாதிரி எனக்கு வந்து பேசவே முடியாதவ உங்ககிட்ட மடமட மடமடன்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். அந்த வீசிங் ப்ராப்ளம் அப்படியே குறை நல்லா உணர்ந்தேன். அப்புறம் இந்த லிங்க முத்திரை, சுவாச கோச முத்திரை இதெல்லாம் சொன்னீங்க. அதெல்லாம் ப்ராக்டிஸ்ல பண்ணி இந்த இந்த கோல்டு சீசன்ல வந்து நான் ரொம்ப சஃபர் ஆவேன். மூச்சே எடுக்க முடியாது. கிறிஸ்மஸ் நியூ இயர்ல எல்லாம் எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க, நம்மளால எதுவும் கெட்டுறக்கூடாதுன்ட்டு அப்படியே மூச்சு வாங்கிட்டே இப்படி உட்காந்துட்டே இருப்பேன். எப்ப மூச்சு நிக்குமோன்னு இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் நான் சுச்சுவேஷன் நான் கடந்து போயிருக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு இந்த வருஷம் ரொம்பவே நம்ம ஹாப்பியா இருக்கிறேன். எல்லாருமே சொல்றாங்க, உனக்கு இந்த முத்திரை முத்திரைன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, இது ஒர்க் அவுட் ஆகுது உனக்கு பரவாயில்ல அப்படின்னாங்க. அப்ப சர்ச்சில் கூட நிறைய பேர் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அவங்களுக்கும் கொஞ்சம் நீங்க அட்வைஸ் பண்ணுங்க. அவங்க எல்லாம் இப்ப நல்லா இருந்தவங்களும் இப்ப ஏன்ட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கீங்க, எந்த டாக்டர்கிட்ட போறீங்க, உங்களுக்கு இப்ப நல்லா இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப என்கிட்ட. அப்போ எனக்கு வந்து அந்த லிங்க முதிரை வச்ச உடனே எனக்கு அந்த ஃப்ளம் லைட்டா ஃப்ளம் எல்லாம் இருக்கிறதுல வெளியில வந்தது. அப்போ ஓகே நார்மலா செட்டில் ஆயிடுறேன். அப்புறம் வந்து வயிறு ப்ராப்ளங்க, வயிறு உதான முத்திரை பண்ணிட்டு அது உதாரணம் எனக்கு ரொம்ப நாள் எனக்கு ஃபுட்டு டைஜஷன் நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் போனா எல்லாரும் டாக்டர் சொல்லுவாங்க, என்ன நீ என்ன சைக்கோசோமாட்டிக் டிசார்டர் உங்களுக்கு, அந்த மாதிரிதான் உங்களுக்கு எல்லா டாக்டர்ஸும் டயக்னோஸ் பண்ணிட்டாங்க. நான் ஃபாரின்ல இருந்து வர்றப்பெல்லாம் நான் நிறைய எண்டோஸ்கோபி கொலனோஸ்கோபி போயிட்டே இருப்பேன்.
அப்போ போயிட்டே இருந்தாலும் எனக்கு எந்த விதமான விடுதலையும் கிடையாது. ஆனா இந்த உதான முத்திரை நீங்க பண்ண சொன்னீங்க ஒரு தடவை நாங்கிட்ட, அந்த உதான முத்திரை பண்ணதுக்கப்புறம் டைஜஷன் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆ நல்லா கொஞ்சம் சால்வ் ஆக ஆரம்பிச்சு.
கண்டினியூ.
அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்க, இந்த பிராணவியான முத்திரை பண்ணுங்க, உங்களுக்கு அந்த அப்சார்ப்ஷன் பவரும் இருக்கும் அப்படின்னு. அது பண்ணப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. அந்த இது ஒன்று. இந்த மெடிசின்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு நான் என் மனசுல நினச்சது உண்டு. ஆனா அது என்னுடைய ட்ரீம் வந்து அது வந்து நிஜமாவே ஆனதை நினைச்சு எனக்கு அதனால நம்ப முடியல என்னால. இந்த கைகளுக்குள்ள எப்படி இப்படி ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமா இருக்குது.